சூரபத்மனை கொல்ல வேண்டும். தாய் கொடுத்த சக்தி வேலை துணை கொண்டு கொல்ல வந்தாரே, அந்த வேலாயுதமாக இருக்குமா? எனக்கும் பகை என்பது கிடையாது, எனக்கு முருகனுக்கும் பகை என்பது கிடையாது. கணையை விட்டவன் யாராடா? ஓடக்கூடாதுதான் சக்தி. கண்டிக்க மான துண்டிக்க கணையை விட்டவன் யாரடா? யாரடா? கண்டிக்க மான துண்டிக்க கணையை விட்டவன் யாரடா? கணையை விட்டவன் யாரடா? கண்டிக்க மான துண்டிக்க கணையை விட்டவன் யாரடா? கணையை மார்பீனில் கலத்தி உருகும்பாடு, கணையை மார்பீனில் கலத்தி உருகும்பாடு, தரும் மாறுபடி கணையை விட்டவன் யார்? ஐயோ, யாருடைய வானமாக இருக்குமோ? யார் விட்ட வானம்? எப்படி வந்த வானம்? இந்த வானமாகப்பட்டது என் மார்பை துளைத்துக் கொண்டு போகிறது. ஐயோ, இருக்கும் யாருடைய வானமாக இருக்குமோ? எப்பேற்பட்ட வானமாக இருந்தால் என் மார்பை ஊடுருவி சொல்கிறதே. உலகத்தின் நிலையிலே என்னை விட பலசாலி ஒருவன் இருக்கின்றானா? என்னோடு எதிர்த்து யுத்தம் செய்ய திறமை இல்லாதவன் பலசாலி என்பது கிடையாது. உலகத்தின் நிலையிலே இவனுக்கு பாதி பலம் வந்துவிடும் என்று நினைந்து யாரோ ஒருவர் செய்த சூழ்ச்சியால் மறைந்திருந்து வானம் எடுத்திருக்கின்றான். யாருடைய வானமாக இருக்கும்? எப்படி? ஓ, வானம் விட்டிருந்தால் வானத்தின் நாமதேயம் இருக்கும் அல்லவா? வானமாக இருக்கும் தெரியலையே. ரா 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 மா ராமா ராமா ராமா. ஐயோ, ராமனா எங்கிருக்கின்றான்? இந்த கணை விட்ட அந்த உணர்ந்தவன் எங்கிருக்கின்றான்?
எங்கிருக்கின்றான்? இந்த கணையிட்ட அந்த ரகுநந்தனன் எங்கிருக்கின்றான்? ராமா, ராமனா, ராமன் விட்ட பாணமா இதை? ராமனுடைய பாணமா? ராமா வா, முன்னே வா, ராமா வா வா.
வாலி
ஐயோ ராமா ராமா, மும்மை சார் உலகமெல்லாம் மும்மை சார் உலகமெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் முற்றும் தம்மையே பெருங்கு பெற்றார் தனி பெரும் பதத்தையான. ராமா, இம்மையே மறுமை நோய்கள் மருந்தனு ராமாயணா செம்மை சேரமன் தன்னை கண்களால் தெரிய கண்டேன். ராமா வாராய் ரகுநந்தனா போடக்கூடாது. வளம்பெரு அயோத்தி நகர் தினகரன் குலத்தில் வந்த வாராய் ரகுநந்தனா. நீ விட்ட பானமா இது? வாராய் ரகுநந்தனா. வளம்பெரு அயோத்தி நகர் தினகரன் குலத்தில் வந்த வாராய் ரகுநந்தனா. போதும் மேல போதும். நீலங்கு அயோத்தி நகர்தானை விடுத்து, நீலங்கு அயோத்தி நகர்தானை விடுத்து, கீர்த்தனம் பொருந்திய கணவியங்கடுத்து, கீர்த்தனம் பொருந்திய கணவியங்கடுத்து வாராய் ரகுநந்தனா. ஆமா ராமா, நீர் விட்ட வானமாயுது.
வாலி. ஆம்,
ராமா, நீ செய்யலாமா? நீ செய்ய முடியாத வேலையா இது? தர்மத்தை கடைபிடித்த நாச்சு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று பூமியிலே பிறந்தவனாச்சே ராமா, நீ செய்யலாமா? நீ செய்யலாமா? நீதி தவறாதவனாச்சே, நீதியை தவழ விடலாமா? ராமா, உனக்கும் எனக்கும் ஏதாவது பகை என்பது இருக்கிறதா?
இல்லை,
நானோ மற்கடகம், நீயோ நரன். நரனுக்கும் மற்கடகத்துக்கு எவ்விதமான பகை என்பது கிடையாது.
கிடையாது.
நீ செய்யலாமா? தசரத மகராஜனுக்கு மகனாக பிறந்து விஸ்வ விஸ்வாமித்திர வேள்வியை காத்து அதர்ம தாடகையை சம்மாரம் செய்து அதர்மத்தை அழித்து ஜனகன் மகளா இருக்கக்கூடிய வைதேகி மணந்து சீதாக சீதாராமன் வைதேகிராமன் அப்படி உலகம் முழுக்க பறைசாற்றி வாழ்ந்தவனாச்சு. நீதியை தவற விடலாமா ராமா? உனக்கும் எனக்கும் எவ்விதமான பகை என்பது இருக்கிறதா? அயோத்தி நகராதை ஆண்ட தசரதன், அயோத்தி நகராதை ஆண்ட தசரதன் அருந்தவத்தால் ஊதித்தாய், அருந்தவத்தால் ஊதித்தாய், இந்த அடவிய நாடித்தாய், இந்த அடவிய நாடித்தாய், பாராய குணந்தன. ராமா, இப்பேற்பட்ட காரியம் செய்யலாமா? செய்ய தகுமா? கண்ணூர் தேரமானிதா, கண்ணூர் தேரமானிதான் கார்முகில் தனக்கு பூத்து மண்ணிற்கு வரிசைவில்லையேந்தி வந்ததும் போதும். புண்ணுற்றினை சோறிட்டு பொரியன பொரியடிதை செய்தாய். எண்ணூற்றான் ராமதன்னை ஈரா எம்புவான். ராமா,
வாலி,
அயோத்தி நகரிலே
ஆ
தசரதனுக்கு மகனாக பிறந்து
பிறந்து
ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன் நான்கு பிள்ளைகள் பிறந்து நல்ல முறையோடு வளர்ந்து
ம் ஆ ஆ
தசரதனுக்கு மகனாக பிறந்து நல்ல புகழும் பேரும் பெற்று உலகத்தின் நல்ல நல்ல பேர் பெற்று வாழ்ந்தவன்.
ஆ ஆமா.
தாய்க்கு மகனாக பிறந்தாலும் சிற்றனுடைய வாக்கை கேட்டு இவ்வனமாக வந்தாயே.
ம் கேட்டு ஆம்.
மாதா வயிறறிய வாழா ஒரு காலம் என்பார்.
ம்
அப்பேற்பட்ட மகனாக பகட்டவன் பரதன் நாடாள வேண்டும்,
ஆ
பெரிய மகன் ராமன் காடாள வேண்டும் என்று சொல்லி சிற்றன்னை வாக்கை கிணங்க வந்தாயே.
ம் ஆம்.
என் மீது பானவிடவா? என் மீது பானவிட வந்தாய்? நீ செய்யலாமா? செய்ய தகுமா? நாட்டை கரசனாச்சே. தந்தையான தசரதன் தேவபதி ஆண்டு ஆட்சி செய்து பத்து ரதத்துக்கு ஒப்பான ரதத்தை வைத்து ஆட்சி செய்து, பத்து என்றால் தசம், அப்படி தசரதத்தை வைத்து ஆட்சி செய்தபடியால் தசரதன் என்று பேர் வைத்து வாழ்ந்தவனாச்சே தசரத மன்னன். அப்பேற்பட்ட அப்பேர் தசரனுக்கு மகனாக பிறந்து நீ நீதி தவறலாமா? நீதியை தவற விடலாமா? அறத்தை தவற விடலாமா? அதர்மத்தை கையில் எடுக்கலாமா? உனக்கும் எனக்கும் பகை என்பது இருக்கிறதா? யார் சொல்லி இங்கே வந்தாய்? எதற்காக என் மீது பானம் விடுத்தாய்?
வாலி, என் சிற்றனை வாக்கின்படியாக இந்த பஞ்சவடியில வந்து தங்கினோம்.
ம் ஆ ம் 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 ம்
நான் ஒன்று, என் மனைவி சீதை ஒன்று, என் தம்பி லட்சுமணனோடு நான் மூவருமா தங்கியும் போது யாரோ இலங்கை வேந்தன் ராவண ஈஸ்வரனா என் மனைவியால சிறையில் சென்று விட்டான்.
ம்
அப்படி என்று இலங்கை வேந்தன் அரக்கன்,
யாரு? இலங்கை வேந்தன்
அரக்கன் ராவண ஈஸ்வரன்
<laughs> ராவணன்
என் மனைவியா இருக்கும்படியான சீதையை கடத்தி சென்று விட்டான்.
ஆ
அவனை தேடிக்கொண்டு வருகின்ற வழியிலே நாங்கள் ஆஞ்சநேயனை கண்டோம்.
ம்
பம்பா நதிக்கரையிலே ஆஞ்சநேயன்.
ஓ ம்.